கோவை வெள்ளலூர் வள்ளலார் காலனியில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சிறுபான்மைத்துறை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி அம்பேத்கர் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். நாடு முழுவதும் அண்ணல் அம்பேத்கரின் 68வது ஆண்டு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை வெள்ளலூர் பகுதியில் உள்ள 6வது வார்டு வள்ளலார் காலனியில் அம்பேத்கர் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. ராவ் சாஹிப் எல்சி குருசாமி கல்வி மையம், நீலம் பண்பாட்டு மையம் ஆகியோர் ஒருங்கிணைத்த இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், கல்வியின் மகத்துவத்தை உணர்த்தி சம தர்ம சமுதாயத்தை நிலைநிறுத்திய அனைவருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்று புகழாரம் சூட்டினார். முன்னதாக நிமிர்வு பறையிசை குழுவினரின் பறையிசை நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்கர் சமூக நீதி அறக்கட்டளை கௌசல்யா, நீலம் பண்பாட்டு மையம் மற்றும் எல்சி குருசாமி கல்வி மையத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மகேந்திரன், சூரியகுமார், கருணாநிதி, ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர் ரங்கநாதன், ஆசிரியர் சக்திவேல், ராஜேந்திரன், லோக்கியா, சந்திரசேகர், உதயா மற்றும் இரவு நேர பாடசாலை ஆசிரியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த ஒரு சிறப்பு வாய்ந்தது என்னென்னா, டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். தமிழகத்தில் பொதுவாக வந்து ஜாதியம் இதெல்லாம் வந்து நான் வந்து குறைஞ்சிருக்கு. நாம் வந்து இன்னும் வந்து அதுக்கு முயற்சி எடுத்து நாம் வந்து அதுக்கு வந்து முன்னாடி நிற்போங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு வந்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய செஞ்ச அந்த சட்டங்கள் அதில் நம்ம அதெல்லாம் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம அந்த அவருடைய இயற்றிய சட்டத்தினால தான் நம்மெல்லாம் வந்து இங்கே ஒன்றா உட்காந்துருக்கோம். அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. நான் இப்போ வந்து ஆணையத்தின் உறுப்பினராக பதவியேற்று வந்து தொடர்ந்தது ஒரு 5 மாதம் ஆச்சு. முதல் முதலாக இந்த புத்த விகாருக்கு போகிறதுக்கு முதல் முதலாக ஒரு 700 பேர்த்த வந்து நாங்கள் முதல் முதலாக இந்த வருடத்திலிருந்து முதல் ஆணையத்தில் பதவி ஏற்றவுடனே முதலமைச்சர்கிட்ட சொல்லி எங்கள் ஆணையத்தின் மூலியமாக ஒரு 700 பேர்த்த வந்து அந்த இதுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரெயினில் வச்சு நாங்கள் வந்து அனுப்பி வச்சோம். நாங்கள் வந்து அதை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி எப்போது இது சந்துரு சாரு இவங்கெல்லாம் நீங்கள்லாம் வந்திருக்கும் போது மேடம் இவங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்றத பெருமை கொள்கிறேன். அதே மாதிரி வந்து அம்பேத்கர் நினைத்தாலும் அவர்களை வந்து நம்ம வந்து அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அம்பேத்கர் அனைத்து மக்களுக்குமான தலைவர். சமதர்ம சமுதாயத்தை, சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை உருவாக்க பாடுபட்ட தலைவர். அது எப்பவுமே நம்ம வந்து மறுக்க முடியாது. இஸ்லாம் வந்து மறைக்கவும் முடியாது, அதை எதுவும் பண்ண முடியாது.
மறைக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் மறுக்கவும் முடியாது.
அதே மாதிரி புத்த அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் வந்து இஸ்லாத்தையும் வந்து நிறைய தெரிஞ்சவர் தான். ஏன்னா முதல் முதலாக 1400 வருஷத்துக்கு முன்பு பெண்களுக்கு சொத்துரிமையில வந்து முதல் ஒரு பங்கு கொடுத்தது வந்து இஸ்லாம் என்பதை யாரும் நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அந்த அதையும் பின்பற்றி வந்தவர் தான் அம்பேத்கர் என்பது. இந்திய நாட்டில் எத்தனை ஆண்டு காலமானாலும் எத்தனை RSS வந்தாலும் எதையும் செய்ய முடியாது. டாக்டர் அம்பேத்கர் வாழ்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.